Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். இப்போ மல்லி சீரியலாக என்ன சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, நம்ம விஜய்க்கு வந்துட்டு ஒரு மெசேஜ் வருதுங்க ஃபோனில். அந்த மெசேஜை பார்த்துட்டு அவரே மிரண்டு போயிடுறாங்க. என்னடா இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு, எப்படி நடந்துச்சு, ஏது நடந்துச்சு, யார் பண்ணியிருப்பான்னு சொல்லிட்டு உடனே ஒரு ஃபோன் பண்ணுறாருங்க அவரோட ஃப்ரெண்டுக்கு. ஃபோன் பண்ணி இப்படி நடந்துருச்சு, நான் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு கேட்க அவரோட ஃப்ரெண்டு சொல்கிறாரு, சரி ஓகே, நீங்கள் முதல்ல நான் சொல்கிற விஷயத்த போய் செய்யுங்க அப்படின்னு சொல்லிடுறாருங்க. அப்படி என்ன ஒரு விஷயம் நடந்துச்சு, அவர் ஏன் எதுக்கு பதட்டமாக கால் பண்ணி எல்லாரையும் கேட்குறாரு என்னன்னு சொல்லிட்டு ஃபுல் வீடியோ சொல்கிறேன், மறக்காமல் ஸ்கிப் பண்ண பாருங்கள். என்ன நடந்துச்சுன்னா, வழக்கமாக நம்ம விஜய் ஆஃபீஸ் கிளம்பி போயிட்டாருங்க. போயிட்டு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அவருக்கு சடனாக ஒரு மெசேஜ் வருது மொபைலில். அதை எடுத்து பார்த்தோன்னே ஷாக் ஆகிடுறாருங்க. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது தெரியாம பதறாரு. உடனே இது சரிப்பட்டார், நம்ம ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி கேட்போம் என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணுறாரு. அவரும் சொல்லிடுறாரு, இந்த மாதிரி அடிக்கடி மெசேஜ் நிறைய பேருக்கு வந்திருக்கு, எனக்கு தெரிஞ்சு உங்களோட ஏடிஎம் கார்டு எதனா இஷ்யூவாக இருக்கும், அதனால் அக்கௌண்ட்டை போயிட்டு ஏடிஎம் பிளாக் பண்ணுங்கன்னு சொல்ல நம்ம விஜய் ஓன்னு சொல்லிடுறாரு. ஏன்டா ஏடிஎம்மை பிளாக் பண்ணணும் அப்படின்னு மெசேஜ் வச்சுருந்தா கேட்குறீங்க. ஆமாங்க, விஜய் அக்கௌண்ட்டில் 1 லட்ச ரூபா காணாமல் போயிடுச்சு. அந்த 1 லட்ச ரூபா எங்கே போச்சுன்றது தான் அவரோட டென்ஷன். அதுக்கப்புறம் இதெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போன உடனே டைமிங்கில் வந்து தான் நம்ம மல்லி மாட்டிக்கிட்டாங்க. ஏன்னா மல்லி தான் 1 லட்ச ரூபா திருடிட்டாங்க, அவள் தான் திருடி அப்படின்னு சொல்லி பழி போட்டு அவளை வீட்டை விட்டு அடித்து துரத்தணுன்றதான் நம்ம ரஞ்சிதா ராஜேஸ்வரியோட எண்ணம். அவங்களோட பிளான் படி எல்லாம் சரியாக நடக்குதுங்க. பட் இதுக்கு நடுவில் நம்மளோட மல்லி எப்படியோ கஷ்டப்பட்டு இந்த விஷயத்தெல்லாம் கண்டுபிடிச்சிடுறாங்க, இவங்க ரெண்டு பேரோட சதி தானே. அதை நம்ம வெண்பா குட்டி வீடியோ எடுத்து எப்படியும் நம்ம விஜய் கிட்ட காட்டிடுவா. அதுக்கப்புறம் மறுபடியும் பழையபடி ஒன்று சேர்ந்துருவாங்க. சீரியல் இப்போதைக்கு இப்படி தாங்க போகும். ஸோ அதனால் அது எனக்கு டென்ஷன் இல்லை. அப்படியே போலீஸ் ஸ்டேஷனே போனாலும் பிரச்சனை இல்லை. அதே மல்லியை போய் நம்ம விஜய் தான் தேடி கண்டுபிடிச்சி கூப்பிட்டு வர்றாரு. ஸோ எனக்குள்ள ஒரே ஒரு சந்தேகம் தாங்க, என்னன்னு கேட்குறீங்களா? நம்ம விஜய் அக்கௌண்ட்டில் 1 லட்ச ரூபா அவரோட சைன் இல்லாமல் இல்லை அவரோட ஏடிஎம் கார்டு இல்லாமல் எப்படி யாராலும் எடுக்க முடியும் அப்படின்றது தான் என்னோட கொஷின் மார்க்காக இருக்குது. ஒருவேளை ரஞ்சிதா தான் ஏடிஎம் கார்டை திருடி காசை எடுத்து அதுக்கப்புறம் இந்த மாதிரி வேலை செஞ்சுட்டாங்களா, இல்லை ஏடிஎம்மை வேறு யாருன்னா வச்சு ஹேக்கரை வச்சு எடுக்க வச்சுட்டு ராஜேஸ்வரியை 1 லட்ச ரூபா கொடுத்து இந்த மாதிரி அக்கௌண்ட்டில் போட வச்சாங்களா? இந்த மாதிரி நிறைய குழப்பம் எனக்குள்ளே போயிட்டுருக்கு. ஸோ நண்பர்களே, என்னோடய வியூவர்ஸ் ஆன உங்களுக்கும் இந்த மாதிரி குழப்பம் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனை கமெண்ட் பண்ணுங்கள். இப்படி போயிட்டுருக்க இதுக்கப்புறம் என்னென்ன நடக்குது ஏது நடக்குதுன்ற ஒவ்வொரு விஷயத்தையும் அடுத்தடுத்த வீடியோவில் நான் அப்டேட் பண்ணுறேன். மறக்காமல் என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? இன்னொரு முக்கியமான விஷயங்க, நம்ம மல்லி அவங்க வந்துட்டு ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் தப்பு பண்ணிட்டாங்க. என்னென்னு கேட்குறீங்களா? ரஞ்சிதாவை அப்பயே அடித்து வீட்டை விட்டு துரத்தியிருந்தா அவ்வளோ பிரச்சனையே இல்லைங்க. அவளால் தான் எல்லா பிரச்சனையும் நடந்துகிட்ருக்கு. அதுதான் மல்லி பண்ண தப்பு. இந்த தப்பை ஸோ வாழ்க்கையில் நீங்கள் யாரும் பண்ணிடாதீங்க. நல்லவங்களுக்கு நல்லது பண்ணணும், கெட்டவங்களுக்கும் நல்லது பண்ணணும்னு நினச்சி கேவலமாக மாட்டிக்காதீங்க. கெட்டவங்களை கண்டுக்காதீங்க, அவங்களே கெட்டது பண்ணி அழிச்சு போயிடுவாங்க. பட் நல்லவங்க நம்ம தான் கஷ்டப்படுவோம். ஓகேங்களா? ஏன்டா சைக்கிள் அப்படின்னு ஒன்று நல்லவன்னு சொல்கிறீங்களா? நான் என்ன சொல்லுங்க, பொதுவாக சொன்னேன். Thank you so much Rashi, bye.